ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு டைமண்ட் இருக்குது. ஒன்றும் பண்ண போகிறதில்ல, போய் ஈவோ ஈவெண்ட்டில் போய் கரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு மூணு ஈவோ இருக்குது. அது மாதிரி ஏகே ஒன்று, க்ரோஸா ஒன்று, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு எம்டன் ஒன்று. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நான் பெரிய பணக்காரன் போல இருக்குது, இப்படிலாம் ஈவோ நாலு நாலு வச்சுருக்கான் மூணு வச்சுருக்கான் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வெறும் லக்கில் விழுந்தது எல்லாம். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூஎம்பி தான் வேணும். அதனால் யூஎம்பிக்கு நம்மளுக்கு ஸ்கின்னே இல்லை, இந்த ஸ்கின் வச்சுருவோம், ஏன்னா அப்போ தான் உழுவுன்னு நினைக்கிறேன். ஸ்கின் இருக்குது, ஆனால் நல்ல ஸ்கின் இல்லை. அதனால தான் இப்போ ஸ்பின் பண்ண போகிறோம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட ரெண்டு டைம் கிளியர் கேட்ச் கொடுத்துக்கலாம். ஓகே, கிளியர் கேட்ச் ஒன்று ரெண்டு. இது வந்து எனக்கு எக்ஸ்எம்ஐட்லாம் வேணாங்க, எக்ஸ்எம்ஐட்லாம் ஸ்கின் இருக்குது, எனக்கு யூஎம்பி தான் வேணும். ஓகே, என்ன கொடுக்க போகிறாங்க? அது முன்னாடி கோல்ட் ராயல், கோல்ட் ராயல் ஒன்று ரெண்டு. ஓகே, ரெண்டு தடவை போட்டாச்சு. இப்போ இப்போ ஸ்பின் போடு கைஸ், போடு கைஸ், கொடுக்க போகிறாங்க. அட பாவிங்களா கைஸ், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஐம்பது லக்கில் தான்டா நான் உனக்கு கொடுப்பேன், உனக்கு லக்கிலலாம் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்ட்டாங்க. கரேனா இருங்க இருங்க, இதுக்குள்ளேயே போகுது. ஏங்க இப்போ வந்து வெப்பன் ராயல் ஸ்பின் போட்டுடலாங்க ஒன்று, அப்போ தான் கொஞ்சம் வெப்பன் ராயல் இப்போ ஒன்று பத்து ஸ்பின் போட்டுடலாம். ஓகே, பத்து ஸ்பின் போட்டாச்சு. இப்போ இதுலேயும் ஒன்றும் தரல, இப்போ போட்டுடலாம். என்ன கிடைக்குது காய்ஸ்? ஐயோ போச்சுங்க, எக்ஸ்எம்ஐட்டுக்கு எடுத்துட்டாங்க. ஐயோ ஐயோ காய்ஸ், என்கிட்ட ஸ்கின் இருக்குங்க இது. ஐயோ ஏன்டா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? யூஎம்பிக்கு எனக்கு ஸ்கின்னே இல்லைங்க. எக்ஸ்எம்ஐட் எனக்கு வேணாங்க. சரி, ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுப்போம், என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்ஐட் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இது போய் எத்தனை இது டோக்கன் கூட இல்லைங்க. யூஓ டோக்கன் என்கிட்ட நிறைய இல்லைங்க. ஒரு இல்லை ரெண்டு லெவல் வரையும் போடலாம்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு லெவல் வரையும். யாரா அவன் இன்வைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். சரிங்க, இப்போ வந்து இப்போ வெளில போயிடலாம். வெளில போயிட்டு லெவலப் போடலாம். சி லெவலப் பண்ணுறேன், ஆ லெவலப் தான். ஈவோக்கு வந்து ரெண்டாவது லெவலோ மூணாவது லெவலோ அதுதான் போட முடியும் என்னால். கா ஓகே, இப்போ ஈவோக்கு போகலாம். என்ன காமிக்குது? எத்தனை லெவல் போடலாம் காய்ஸ்? நாற்பது டோக்கன் தாங்க இருக்குது. இதை வச்சு இது ரெண்டாவது லெவல் தாங்க போட முடியும். கடுப்புங்க. சரி, இப்போ போட்டுடலாம் ரெண்டாவது லெவலு. ஓகே, அப்கிரேட் ரெண்டாவது லெவல் ஆயிடுச்சுங்க. எக்ஸமைட் நல்லாவே இருக்க மாட்டேடா கரேனா, நல்லாவே இருக்க மாட்டே நீ.